பொதுவாக விஷ்ணு பகவானோட கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு நம்ம திரும்ப வரும்போது நம்ம கூட லக்ஷ்மி தேவியே வருவாங்க, நம்ம வீட்டுக்கு வந்து வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் நம்புறாங்க. அது உண்மையா சார்? அதோட மகத்துவம் என்ன?
விக்கிரக வழிபாடு வச்சுக்கிட்டு நீங்கள் வீட்டுக்கு வரும் பொழுது கண்டிப்பாக அந்த கோயில் இருக்கக்கூடிய மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த அனுகிரகம் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைச்சிட்டு இருக்குது. அந்த அனுகிரகத்தில் வந்து கொஞ்சமாவது உங்களுடைய குடியிருப்பு பகுதிக்கு, உங்களுடைய வீட்டுக்கு உங்களோடவே பயணம் செய்யுது அப்படிங்கிறத உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது.
வணக்கம். Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஆன்மீகத்தை பத்தி பல விதமான சந்தேகங்கள் இருக்கும். ஆன்மீகம் மட்டும் இல்லாம சாஸ்திரம், சம்பிரதாயம் இதெல்லாம் செய்யலாமா அதெல்லாம் செய்யக்கூடாதான்னு இருக்கக்கூடிய எல்லா சந்தேகங்களுக்கும் இன்னைக்கு நிகழ்ச்சி மூலியமா உங்களுக்கு தெளிவான முறையில விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காரு Rajayogam Dr. K. Ram sir அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவாக விஷ்ணு பகவானோட கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு நம்ம திரும்ப வரும்போது நம்ம கூட லக்ஷ்மி தேவியே வருவாங்க, நம்ம வீட்டுக்கு வந்து வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் நம்புறாங்க. அது உண்மையா சார்? அதோட மகத்துவம் என்ன?
விஷ்ணு பகவான் கோயில் மட்டுமல்ல, எந்த ஒரு தெய்வ திருத்தலங்களுக்கு சென்றாலும் சரி, எந்த ஒரு புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்றாலும் சரி, எந்த ஒரு நவகிரக கோயிலுக்கு சென்றாலும் சரி, எந்த ஒரு கோயிலில் வந்து வழிபாடு வச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, அந்த மாதிரி விக்கிரக வழிபாடு வச்சுக்கிட்டு நீங்கள் வீட்டுக்கு வரும் பொழுது கண்டிப்பாக அந்த கோயில் இருக்கக்கூடிய மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த அனுகிரகம் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைச்சிட்டு இருக்குது. அந்த அனுகிரகம் உங்களுக்கு இருக்கிறதுனால அந்த அனுகிரகத்தோடு கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வீட்டுக்கு வரும் பொழுது அந்த அனுகிரகத்தில் வந்து கொஞ்சமாவது உங்களுடைய குடியிருப்பு பகுதிக்கு, உங்களுடைய வீட்டுக்கு உங்களோடவே பயணம் செய்யுது அப்படிங்கிறத உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட அந்த அனுகிரகம் நிறைந்த வல்லமைகள் நிறைந்த அந்த மூலஸ்தானத்தினுடைய ஒரு மிகப்பெரிய அம்சங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும் பொழுது நீங்கள் வீட்டுக்கு வரும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய உடம்புல கூட இப்போ நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் குளிக்கக்கூடாது, உடனே குளிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால்? அந்த கோயிலில் வந்து மூலஸ்தானத்தில் வந்து நிறைய மந்திரங்கள், நிறைய அபிஷேகங்கள், நிறைய அர்ச்சனைகள், நிறைய தெய்வ நாமாவளிகளை சொல்லி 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 அந்த இடத்துல வந்து அந்த தெய்வத்தை சன்னிதானத்தினுடைய கோபுரத்திலிருந்து பஞ்சபூதங்கள் இருக்கக்கூடிய நன்மையான விஷயங்களை ஈர்த்து அது வந்து மூலஸ்தானத்திற்கு கிடைக்கப்பெற்று அந்த மூலஸ்தானத்தை வந்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கும் அந்த நல்ல அம்சங்கள் கிடைக்குது அப்படிங்கிறது பொதுவான விதி. அந்த நல்ல அம்சங்களோடு நல்ல அனுகிரகத்தோடு நீங்கள் வீட்டுக்கு வரும் பொழுது உடனே குளிச்சிங்க அப்படின்னா அந்த உடம்புல இருக்கக்கூடிய உங்களுடைய உடம்பு மேலே படும் இல்லையா, சாதாரண நல்ல காற்று உடம்புல பட்டால் நமக்கு நல்லது தான், கெட்ட காற்று பட்டாலும் நமக்கு கெட்டது இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி தெய்வ சன்னதியில் வந்து ஆன்மீக சம்பந்தப்பட்ட அதிர்ஷ்டகரமான ஒரு அம்சம் இருக்கும் பொழுது அதை உடனே குளிக்கும் பொழுது எந்த ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் குறைஞ்சது ஒரு 4 மணி நேரம் உங்களுடைய உடம்புல வந்து நல்ல விதமான எண்ணங்கள் இருந்துகிட்டு இருக்கும், மனசுல வந்து நல்ல விதமான சிந்தனைகள் அதிகரிக்கும். அப்படி இருக்கும் பொழுது உடனே குளிச்சிங்க அப்படின்னா அந்த நன்மைகள் உங்களுக்கு வந்து உங்களை விட்டு போகுது அப்படிங்கிற ஒரு ஐதீகத்துக்காகத்தான் கோயிலிருந்து வந்த உடனே குளிக்க வேண்டாங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதனால எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் விஷ்ணு பகவான் கோயில் மட்டுமல்ல, விநாயகர் கோயிலுக்கே நீங்கள் போயிட்டு வந்தாலும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும் பொழுது உங்களுக்கு ஏதாவது ஒரு மகாலட்சுமி அம்சம்னு கிடையாது, தெய்வாம்சம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக இருந்துகிட்டு இருக்கும். அந்த தெய்வாம்சம் மூலமாக உங்களுக்கு தேவையான கோரிக்கைகள் நிறைவேறக்கூடிய பாக்கியங்களும் இருந்துகிட்டு இருக்கும்.
ஓகே சார், அதே போல் விளக்கு ஏற்றுதல் அப்படின்றது வந்துட்டு ரொம்பவே அழகான விஷயம். பலமுறை நம்ம அதை பற்றி நிகழ்ச்சியிலே நீங்கள் சொல்லியிருக்கீங்க சார். பட் இருந்தாலும் விளக்கு ஏற்றுறதுல என்ன எண்ணெய் ஊற்றுறதுன்றது ஒரு பெரும் கன்ஃபியூஷன் இருக்குது. விநாயகருக்கு வந்துட்டு தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றுங்க, இலுப்பு எண்ணெயில் விளக்கேற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வித்தியாச வித்தியாசமான எண்ணெய்கள், வாயில நுழையாத எண்ணெய்கள் பேரெல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் நிஜமா?
அதாவது அந்த காலத்தில் சுமார் 5000 வருஷங்களுக்கு முன்பாக சாஸ்திர ரீதியாக குறிப்பிட்டு சொல்லப்பட்ட எண்ணெய் அப்படிங்கிறது நல்லெண்ணெய் மட்டும்தான். இந்த நல்லெண்ணெயில் விளக்கேற்ற சொல்லித்தான் சாஸ்திரம் சொல்லியிருக்குது. ஒரு சில தெய்வ சன்னிதானங்களில் அல்லது சிவன் கோயிலில் பசு நெய்யால் விளக்கேற்ற சொல்லி, வீட்டில் ஏற்ற சொல்லல, பசும் நெய்யால், சுத்தமான பசு நெய்யால் சிவபெருமானுக்கு வந்து அல்லது குலதெய்வத்துக்கு வந்து இந்த மாதிரி விளக்கேற்ற சொல்லி சாஸ்திரம் சொல்லி வச்சிருந்தது. ஆனால் தேங்காய் எண்ணெய் ஊற்று, வேற எண்ணெய் ஊற்றுன்னு சொல்லி இப்போ பல்வேறு விதமான வகையில் வந்து செய்திகள் பரவிட்டு இருக்குது. என்னை பொறுத்தளவுக்கு நீங்கள் எந்த எண்ணெயில் விளக்கேற்றுறீங்களோ அது வந்து தேவையா தேவையில்லை அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே போகிறத விட பொதுவாகவே சாஸ்திரம் சொன்ன நல்ல எண்ணெயில் விளக்கேற்றுறது, அதாவது விளக்குக்கு வந்து நல்லெண்ணெய் பயன்படுத்துவது மிக மிக நல்லது. நல்லெண்ணெய் பயன்படுத்தும் பொழுது உங்களுடைய மனசில் நல்லெண்ணம் இருக்கிறது, அதை விட நல்லது.
ஓகே, நல்லெண்ணெய் தான் உகந்த எண்ணெய் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. அதே போல் கோவில்களுக்கு வெளியில நிறைய விளக்குகள் விற்பாங்க, அகல் விளக்குகள். அதை வாங்கிட்டு வந்து விளக்கேற்ற வந்து நம்ம கவனிச்சோன்னா ஒரு சின்ன கிராக்கோ இல்லைன்னா அது உடஞ்சிருக்கோன்ற ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட அபசகுணமா, அதெல்லாம் பார்க்கணுமா, இல்லை அதெல்லாம் ஒதுக்கிட்டு தெய்வத்து மேலே பாரத்தை போட்டு போகலாமா?
அதாவது மண் விளக்கு என்று சொல்லக்கூடிய அகல் விளக்கு எங்கே வாங்கினாலும் அதில் ஏதாவது ஒரு சிறு குறைபாடு நிச்சயமாக இருந்துகிட்டு இருக்கும். ஏன்னா மண் விளக்காக இருக்குது இல்லையா, இப்போ பித்தளையாக இருந்தது அப்படின்னா அல்லது வெள்ளி விளக்காக இருந்தது அப்படின்னா அதில் கூட கொஞ்சம் குறை இருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் அதில் அதிகபட்சம் குறை இருந்துகிட்டு இருக்காது. ஆனால் மண் விளக்கு அப்படிங்கிறது நம்ம எவ்வளவு தான் பார்த்து பார்த்து செஞ்சாலும் பயன்பாட்டுக்கு வரும் பொழுது அல்லது பார்சல் பண்ணி வரும் பொழுது ஏதாவது ஒரு வகையில் சிறு ஒச்சம் ஏற்படக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்குது. அதனால தான் அகல் விளக்குக்கு காமாட்சி விளக்காக இருந்தாலும் சரி, தங்கத்தால் செய்யப்பட்ட விளக்காக இருந்தாலும் சரி, குத்து விளக்காக இருந்தாலும் சரி, வெள்ளி விளக்காக இருந்தாலும் சரி, இந்த பித்தளை விளக்காக இருந்தாலும் சரி, இத்தனை விளக்குகளுக்கு ஒச்சம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பெரியவங்க சொல்லி வச்சிருக்காங்க, சாஸ்திரமும் சொல்லி வச்சிருக்குது. ஆனால் அகல் விளக்குக்கு வந்து ஒச்சம் இல்லைங்கிற விஷயத்தை அச்சம் இல்லாமல் அன்றைய காலத்து சாஸ்திரம் நமக்கு நிச்சயமாகவே சொல்லி வச்சிருக்குது. அதனால இந்த காலத்துல இத்தனை விளக்குகளை பயன்படுத்துறதை விட அகல் விளக்கு அப்படிங்கிறது மிக மிக நன்மையானதாகவும் மேன்மையானதாகவும் தெய்வ சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு உகந்ததாகவும் உங்களுடைய வாழ்க்கைக்கு சிறந்ததாகவும் சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்குது. அதனால நீங்கள் என்னதான் வீட்டில் வெள்ளி விளக்கு இருந்தாலும் ஒரே ஒரு விளக்காவது கண்டிப்பாக அகல் விளக்கு ஏற்றி வைக்கணும். அந்த அகல் விளக்கில் சிறு சிறு ஒச்சம் இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. முடிஞ்ச அளவுக்கு அகல் விளக்கு வாங்கும் பொழுது நீங்கள் பார்த்து பார்த்து பக்குவமாக எடுக்கிறது நல்லது. அப்படி எடுத்து வந்த விளக்கை வந்து வீட்டில் வந்து குளிர்ந்த நீரில் போட்டு எடுத்து அதுக்கப்புறம் சாமிக்கு பயன்படுத்துவது அதை விட நல்லது. அப்படி சாமிக்கு பயன்படுத்தும் பொழுது அந்த விளக்கை ஒரு முறைக்கு இருமுறை திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஏதாவது தூர் விட்டிருந்தாலோ ஒச்சம் இருந்தாலோ நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் அந்த மண் விளக்கில் எக்காரணத்தை கொண்டு ஓட்டை இருக்கக்கூடாது. அந்த மண் விளக்கு இரண்டாக வந்து பிரியிற மாதிரியோ அல்லது உடஞ்சி போகிற மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த விளக்கு ஏற்றாமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நல்ல விளக்கை பார்த்து ஏற்றுறது நன்மையானதாக இருந்துகிட்டு இருக்கும்.
ஓகே சார், அதே போல் ஒரு நேயர் கேட்ட கேள்வி தான் சார் இது. என்னோட மனைவி காலையில் எழுந்து கோலம் போட மாட்டேன்றாங்க, ஆண்கள் கோலம் போட்டது அது அபசகுணமா அப்படின்ற கேள்வியை முன் வச்சிருக்காங்க. அதே போல் பல பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம், மனைவி ரொம்ப காலங்கள் ஊருக்கு போயிருக்காங்க, அவங்களோட தாய் வீட்டுக்கு போயிருக்காங்கன்றப்போ கணவன்மார்கள் விளக்கு துலக்கி விளக்கு ஏற்றலாமா, அதனால ஏதாவது பிரச்சனையான்னு கேட்டிருக்காங்க சார்.
பொதுவாகவே ஒரு சில வேலைகளை வந்து பெண்கள் செய்யலாம். அந்த பெண்கள் செய்யக்கூடிய பல வேலைகளை ஆண்கள் செய்யலாம். ஆனால் சில வேலைகளை பெண்கள் தான் செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் ஒரு நியதியாக, நேர்மையாக, நீதியாக சொல்லப்பட்டிருக்குது. ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ விளக்கு அப்படிங்கிறது சாதாரண விளக்கு தான். அந்த விளக்கு வந்து கோயில் இருக்கக்கூடிய பூசாரி ஏற்றுனார்னா அதில் மிகப்பெரிய நன்மை இருக்குது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லியிருக்குது. அதே அந்த பூசாரி அல்லது கோயில் இருக்கக்கூடிய அந்தணர், ஒரு சில கோயில்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வ கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பூசாரி தான் இருந்துகிட்டு இருப்பார். அதே மாதிரி ஒரு சில கோயில்களில் சிவன் சன்னதி போன்ற ஒரு சில சன்னதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா, பெருமாள் சன்னதியில் வந்து பார்த்தீங்கன்னா பிராமணர் என்று சொல்லக்கூடிய அந்தணர் இருப்பார். அந்த மாதிரி அந்த அகல் விளக்கு சம்மந்தப்பட்ட அந்த விளக்கை வந்து அந்தணர் ஏற்றினார் அப்படின்னா அது அதை விட சிறந்தது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. நல்லா கவனிச்சுக்கங்க. அதாவது ஒரு பூசாரி ஏற்றினாலோ அந்தணர் ஏற்றினாலோ ஒரு பிராமணர் என்று சொல்லக்கூடிய அந்தணர் ஏற்றினாலோ அந்த விளக்குக்கு மிகப்பெரிய சிறப்பு அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. ஆனால் இந்த அந்தணர், இந்த பூசாரி இவங்க எல்லாத்துக்கும் மேலே குடும்பத்தில் நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய நமது பெண்மணிகள் அந்த விளக்கு ஏற்றுனாங்கன்னா இவங்க எல்லாத்தையும் விட பல மடங்கு ஆயிரம் மடங்கு அம்சம் இருக்கிறதாகவும் தெய்வீகம் இருக்கிறதாகவும் சிறப்பு இருக்கிறதாகவும் சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதனால விளக்கு அப்படிங்கிறது பெண்கள் தான் ஏற்றணும். அதனால தான் விளக்கு ஏற்றுறதுக்கு ஒரு பெண் கிடைச்சிட்டாங்கன்னு சொல்லி கிராமப்புறத்தில் பழமொழியை சொல்லிட்டு இருப்பாங்க. அதனால விளக்கு அப்படிங்கிறது வீடு வாசல் பெருக்கிறது, பாத்திரம் கழுவுறது, வீட்டை சுத்தப்படுத்துறது, இதையெல்லாம் தாராளமாக ஆண்கள் செய்யலாம். ஆனால் விளக்கு ஏற்றுறதை மட்டும் பெண்கள் செய்வது நல்லது. அப்படி உங்களுடைய வீட்டில் துணைவியாருக்கு உடம்பு சௌகரியம் இல்லை, வெளியூர் போயிருந்தாங்க அப்படின்னா வீட்டில் பெண் குழந்தைங்க இருப்பாங்க இல்லையா, அவங்கள வச்சு விளக்கேற்றலாம். வீட்டில் யாருமே இல்லாத சூழலில் வந்து கண்டிப்பாக ஆண்கள் விளக்கேற்றுவது தவறு கிடையாது அப்படிங்கிறது தான். பெண்கள் வீட்டில் இருக்கும்போது ஆண்கள் ஏற்றுவது அபசகுணம். அதுவே பெண்கள் வீட்டில் இல்லாத பொழுது அதே ஆண் வந்து தாராளமாக அந்த வீட்டில் விளக்கேற்ற வைக்கலாம். விளக்கே ஏற்றாமல் இருக்கிறத விட விளக்கை ஏற்று வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதனால விளக்கை ஏற்றுறதை வந்து தாராளமாக ஆண்கள் ஏற்றலாம், பெண்கள் இல்லாத பட்சத்தில். அதே மாதிரி இந்த கோலம் போடுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பெண்கள் மட்டும் செய்ய வேண்டிய ஒரு அம்சத்திலும் அம்சமாக சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது.
கோலம் போடுவது ஆடம்பரத்திற்காகவோ அல்லது அழகுக்காகவோ அல்லது பக்கத்து வீட்டு அடுத்த வீட்டு பெருமைக்காகவோ கிடையாது. பெண்கள் வந்து சாதாரணமாக குனிஞ்சு காலை நேரத்தில் வளைஞ்சு குனிஞ்சு நெளிந்து ஒரு கோலம் போடும் பொழுது உங்களுடைய உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித ஒரு சுறுசுறுப்பு கிடைக்கக்கூடிய, இந்த யோகா பண்ணு, இந்த யாகம் பண்ணு அப்படின்னு பல்வேறு விஷயம் சொல்கிறோம் இல்லையா? இந்த யோகா பண்ணு, இந்த உடற்பயிற்சி பண்ணு அப்படின்னு பல்வேறு விஷயங்களுக்கு அப்பாற்பட்டு ஒரு சிறு கோலம் மட்டும் நீங்கள் போட்டீங்க அப்படின்னா அன்றைய நாள் தொடர்ந்து ஒரு 6 மணி நேரம் உங்களை அறியாமல் உங்களுக்கு ஒரு உற்சாகம் இருக்கக்கூடிய சூழல் பெண்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி பெண்களுடைய நாடி நரம்புகளுக்கு தகுந்த மாதிரி, பெண்களுடைய உடல் வாகுக்கு தகுந்த மாதிரி, பெண்களுடைய எண்ண ஓட்டங்களுக்கு தகுந்த மாதிரி வண்ணமயமான கோலம் வாசல்ல போடணும் காலை நேரத்தில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி அப்படிங்கிறத சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதனால கோலம் அப்படிங்கிறது மற்ற வேலைகளை ஆண்கள் பகிர்ந்து செய்யலாம், ஆனால் கோலம் போடுவது முழுக்க முழுக்க பெண்களுக்கு மட்டும்தான் சிறந்தது அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அந்த கோலம் போடுகிற பெண்ணை வந்து நம்ம மதித்து பார்க்கறது, மரியாதையோடு இருக்கக்கூடியது ஆண்களுடைய வழக்கமாக இருக்கிறது நல்லது.
ஓகே சார், ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. நேயர்களே, பல பேருக்கு வந்துட்டு கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும்போது மகாலட்சுமி கூட வருவாங்களா, என்ன எண்ணெயில் விளக்கேற்றலாம், வீட்டில் யார் யார் என்னென்ன வேலைகள் செய்யலாம்னு பல விதமான கேள்விகள் இருந்துட்டு இருக்கும். எல்லா கேள்விகளுக்கும் ஒரு முறையான பதில் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.